ஹலோ, நமது அன்பு தம்பி தாராபுரத்தில் வழக்கு ஹலோ தாராபுரத்தில் ஹலோ தாராபுரத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கும் எனது அன்பு தம்பி திருநாவுக்கரசு அவர்களையும் மற்றும் அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினராகவும் அவர் உள்ளார். இப்போட்டியில் துவக்கி வைக்க வரும் சேகரண்ணன் செயற்குழு உறுப்பினர் அவர்களையும் ராஜா கரும்பாளர் அவர்களையும் நமது அன்பு தம்பி அன்பு தம்பி திவாகர் அவர்களையும் மற்றும் சேகரண்ணன் அவர்களையும் அதனைத் தொடர்ந்து மாணிக்கமன்னன் அவர்களையும் தாராபுரத்தில் ஒரு சிறந்த வழக்கறிஞராகவும் செயற்குழு உறுப்பினராகவும் முன்னாள் கபடி பிளேயராகவும் உள்ளார் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறிமுகப்படுத்திய வாழ்த்துரை வழங்கிய சிறப்பு விருந்தினருக்கு நன்றி மலர்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Hello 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 hello. தற்பொழுது இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்துள்ள திருப்பூர் மாவட்ட கபடி கழக செயற்குழு உறுப்பினர் அருமை அண்ணன் திரு கரும்பாலை சேகர் அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சந்திரபாபு உடற்கல்வி ஆசிரியர் மாநில நடுவர் அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்வார். இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்துள்ள திருப்பூர் மாவட்ட கபடி கழக செயற்குழு உறுப்பினர் கரும்பாலை சேகர் அவர்களுக்கு அடுத்தபடியாக பல்கலைக்கழக விளையாட்டு வீரர் திருப்பூர் மாவட்ட கபடி கழக செயலாளர் கபடி கழக செயற்குழு உறுப்பினர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருநாவுக்கரசு எம்ஏ பிஎல் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது. விழாவிலே கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. போட்டியை இனிதே தொடங்கலாம்.
ஹலோ, இங்கே வருகை வந்துள்ள சிறப்பு விருந்தினர்களுக்கும் விளையாட்டு ரசிகர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது திருப்பூர் மாவட்டத்திற்காக பெண்கள் பிரிவிலே கலந்து கொண்டு மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியிலே மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியிலே முதலிடம் பெற்றுத்தர மிக உறுதுணையாக இருந்த நமது மாவட்ட விளையாட்டு வீராங்கனை கதீஜா பேகம் அவர்களுக்கு இப்பொழுது விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. இந்த வீராங்கனை பல்கலைக்கழக விளையாட்டு வீரர், ஸ்டேட் சாம்பியன்ஷிப் வின்னர், நேஷனல் தேசிய போட்டியிலே கலந்து கொண்டு நமது திருப்பூர் மாவட்டத்திற்காக விளையாடி தேர்ச்சி பெற்ற வீராங்கனை. அந்த வீராங்கனைக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக ஃபெடரேஷன் கோப்பையிலே கலந்து கொண்டு தற்போது நடைபெற்ற ஃபெடரேஷன் கோப்பையிலே வெண்கல பதக்கத்தை முதல் முறையாக பெண்கள் பிரிவிலே tamilnadu முதல் முறையாக பதக்கத்தை பெற்றுள்ளது. அந்த அணியிலே பங்கு பெற்ற மிக முக்கிய வீராங்கனை. அடுத்தபடியாக நமது மாவட்ட வீராங்கனை காவியா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு. விளையாட்டு பிரிவின் கீழ் காவல்துறையிலே பணிவாய்ப்பு பெற்ற காவியா அவர்களுக்கும் மாவட்ட விளையாட்டு வீராங்கனை அவர்களுக்கு தற்பொழுது விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அறிமுகம் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நமது திருப்பூர் மாவட்ட அணியை மாநில சாம்பியன்ஷிப் போட்டியிலே முதலிடம், வரலாற்றிலே முதலிடம் பெற வைத்த பயிற்சியாளர் அண்ணன் திரு செந்தில் அவர்களுக்கு இப்பொழுது விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்து முதல் முறையாக மாநில சாம்பியன்ஷிப் போட்டியிலே முதல் பரிசு பெண்கள் பிரிவிலே நமது திருப்பூர் மாவட்ட அணி பெற்றுள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக கமலம் கல்லூரி பயிற்சியாளர் அடுத்தபடியாக கமலம் கல்லூரி அணியின் பயிற்சியாளர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த இனிய விழாவிற்கு திருப்பூர் மாவட்டத்தில் எங்கு பயிற்சி நடத்தாலும் தனது அணியை அழைத்து வந்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் கமலம் கல்லூரி அணியின் பயிற்சியாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்ட KABADDI கழக பயிற்சியாளர் திரு தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது. மாவட்ட அணி மாவட்ட அணி சிறப்பாக செயல்பட உறுதுணையாக இருந்தவர். மாநில சாம்பியன்ஷிப் போட்டியிலே முதல் பரிசு பெற உறுதுணையாக இருந்த இணை பயிற்சியாளர் அண்ணன் திரு தாஸ் அவர்கள் நீண்ட காலமாக கபடிக்காக தன் வாழ்க்கையில் பல்வேறு முயற்சிகளை செய்து பெண்கள் அணியை மிக அருமையாக தயார் செய்துள்ளார். அனைவருக்கும் போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாகவும் நன்றி. போட்டி நடுவரசம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்த போட்டியானது முதல் கால்கட்ட போட்டி போட்டி. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டியிலே வளர்பிறை கோவை அக்ஷயா கோவை அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிறப்பு விருந்தினர் வருகை தந்துள்ளதால் அணி பயிற்சியாளர்கள் தயவு செய்து எந்த ஒரு காலதாமதமும் செய்யாமல் அணிகளை அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வளர்பிறை கோவை அக்ஷயா கோவை தயவு செய்து லேட் பண்ணாதீங்க. அதனை தொடர்ந்து குமணன் பி பாரதி திருநெல்வேலி, அதனை அடுத்து குமணன் ஏ கோபி ஆகிய அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அணிகள் அணிகள் ஆடுகளத்திற்கு அருகாமையிலே இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அணியின் எண்ணிக்கை V R T Anaimalai அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் கமலம் கலை கல்லூரி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒன்றும் நல்லா இருக்கு. அடுத்த அடுத்த ஒரு ஓட்டம் மட்டும்
இவங்களுக்கு டஃப்னா இந்த டீம், இவங்களுக்கு டஃப் இந்த டீம்.
VRT Anaimalai அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், கமலம் கல்லூரி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரெண்டு அடி தள்ளி தான் நிக்க முடியுது. மூஞ்சி கடிக்குது.
ஆமா, அதான் அதான். இப்போ நானே பாரு, எனக்கு இப்படி இருந்தால் மட்டும் தான் ஸ்க்ரீன் தெரியுது.
இப்ப ரெண்டு ஒரு அடி தள்ளி நின்னாதான் எனக்கு தெரியுது.
முடிஞ்சு இந்த மேட்ச் முடிஞ்சது வியாபாரம் தான். இன்னும் ஒரு அரை அடி தூரம் இந்த மறைஞ்சிரும். இந்த பில்டிங்க்கு பின்னாடி போய்
நீ கரெக்டா கேமரா மறைக்கிற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, கரெக்டா கொஞ்சம் மேல இருக்கா மூஞ்சி கடிக்குது.
இவ்வளோ ஹைட் வச்சே இப்படி இருக்கு, இன்னும் கீழே வச்சா ரெண்டு பேரும் வெளியே உட்கார வச்சிருவோமா?
அணியின் எண்ணிக்கை VRT Anaimalai அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் கமலம் கல்லூரி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
அண்ணா தினேஷ்க்கு ஃபோன் பண்ணி, தினேஷ்க்கு அப்புறம் ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கணும். நம்ம தினேஷ்
இப்போ மேட்ச் கேப்பில் தான் பண்ணணும்.
அதான் அவன் கூப்பிட்டான்.
சரி, அது மேட்ச் கேப்பில் பண்ணி எடுத்து
VRT தனக்கான வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றது. VRT Anaimalai ஏழு வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றது. அணியின் எண்ணிக்கை VRT Anaimalai அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் கமலம் கலைக்கல்லூரி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்ததாக கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினரும் அக்ஷயா கலைக்கல்லூரி கோயம்புத்தூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
V R T Anaimalai அணியினர் அருமையான பிடி. Third raid do or die. V R T Anaimalai அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகள், கமலம் கலைக்கல்லூரி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள் பதிவு செய்கின்றார்கள். V R T Anaimalai பனிரெண்டு வெற்றி புள்ளிகள். இப்போட்டியை தொடர்ந்து கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினரும் அக்ஷயா கல்லூரி அணியினரும் கோயம்புத்தூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளும். அதனையும் தொடர்ந்து குமணன் பி அணியினரும் பாரதி திருநெல்வேலி சீமை, அதனையும் தொடர்ந்து குமணன் ஏ அணியினரும் கோபி அணியினரும் தயார் நிலையில் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
ஆமாம், அப்படிதான். அப்புறம் நாங்கள் தானே போட்டிருக்கிறோம். அப்புறம் அது கூட இல்லாமல்
ஓ, அந்த பிரச்சனை பண்ணது நீங்க தானா? அவரு தான் போட்டார். நான் சொல்லலப்பா, அவரு தான் சொன்னாரு.
நாங்கன்னு சொன்னது நாங்கள்
நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் கொண்ட குழு வச்சிருக்கீங்களா?
தெரியலன்னா அப்புறம் உங்களால நாற்பது பேர் ஓட்டக்கூடாது.
Third raid to Kamalam.
Sir ஸ்லிப்பாயிர போதுண்ணா, எங்கேயாவது விடுங்க.
போங்க, அதே செய்யுங்க. சும்மா உக்காந்துக்கிட்டு கால் ஸ்லிப் ஆயிடும்.
V R T Anaimalai அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் கமலம் கலைக்கல்லூரி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டி முடிவடைந்த நிலையில் அடுத்த சுற்றிலே ஆடக்கூடிய அணியினர் கோயம்புத்தூர் வளர்பிறை அணியினரும் அவரை எதிர்கொள்ள ஆட அக்ஷயா கல்லூரி அணியினர் கோயம்புத்தூர் அணியினரும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதனையும் தொடர்ந்து குமணன் பி அணியினரும் பாரதி திருநெல்வேலி அணியினர்.
ஹலோ, நமது திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக திலவ ஒன்றியத்திலிருந்து பங்கு பெற்ற பிரியா என்ற பெண்மணியும் அந்த பெண்கள் போட்டியில் உள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியா.
ஹலோ, இந்த பெண்கள் போட்டியில் முதல் பரிசு பெற்றதுக்கு தலாவட்டத்தை பொண்ணு, அந்த பொண்ணு தான் போய் அந்த டீமில் ஆடிருக்கு. அந்த பொண்ணு சிறப்பு பரிசு வாங்கிட்டு அந்த பொண்ணு சேர்ந்து தான் விளையாண்டு பரிசு முதல் பரிசு பெற்றிருக்காங்க. மா.
நமது திருப்பூர் மாவட்ட அணியில் விளையாடி மாநில சாம்பியன்ஷிப் போட்டியிலே முதல் பரிசு பெற்ற வீராங்கனை. இந்த வீராங்கனையும் திருப்பூர் மாவட்ட அணியில் விளையாடி முதல் பரிசு பெற்ற வீராங்கனை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தலாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி, மாநில சாம்பியன்ஷிப் போட்டியிலே முதல் பரிசு பெற்ற மாணவி. நன்றி, நன்றி.
அடுத்ததாக இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த சுற்றில் வளர்பிறை கோயம்புத்தூர் அணியினரும் அக்ஷயா கல்லூரி கோயம்புத்தூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இது அவர்கள் கொடுக்கக்கூடிய முதல் கட்ட அழைப்பு. அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். போனஸ் கமலம் அணியின் எண்ணிக்கை கமலம் கல்லூரி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் V R T Anaimalai அணியினர் பதினான்கு. அருமையான ஒரு ஆட்டத்தை நிகழ்த்துகின்றார்கள்.
தமிழுங்க தமிழுன்றாப்புல அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம்
பர்சனல் எல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிரு. அவனே பேசிக்கிட்டு நீ சொல்றதை கேட்டு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அது அவனே போன் பண்ணி கேட்டுக்கிட்டியா?
இல்ல, பர்சனல் எல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
தமிழுங்காப்புல இங்கிலீஷுங்காப்புல எங்க
பார்த்து பார்த்து பார்த்து.
அதே போல அடுத்த போல இருக்காது.
இந்த ஒன்று அழுத்துனீங்கன்னா அந்த டேரக்டாக ரிங் போகும். பேசுதுல ஒன்று அழுத்துனீங்கன்னா டேரக்டாக ரிங்.
ஒன்றா வந்துடுவான்.
ஆ, அது பேசுதில்ல, பேசும்போது ஒன்று அழுத்துனீங்கன்னா ரிங் போக ஆரம்பிச்சிடும். இங்கே பேசுறது நின்று கட்டாயிரும்.
இப்பதான் அதுக்கு லவ் ஸ்பீக்கரும் பேச ஆரம்பிச்சுன்னா
இப்போ ஒன்று அழுத்துங்க. டச்சுப்பா டச்சுப்பா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
எல்லாம் இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோ அவசரமா மத்தியான வெயில போட்டு வாட்டு வாட்டு வாட்டிட்டு இப்போ என்ன மாமா?
கரண்ட் இல்லப்பா. கரண்ட் இல்லைன்னா இது ரெக்கார்ட் ஆகுதுன்னா
பேட்டரி இங்க வரைக்கும் ஓடும், ஒரு அரை மணி நேரம் ஓடும்.
நான் ஃபேஸ் தெரியல, ஃபேஸ் தெரியல எனக்கு. நீ ஃபுல்லாக கருப்பாக தான் தெரியுது.
எப்பா மைக்கில் வந்துருங்க, சீக்கிரம் வந்துருங்க. கரண்ட் இல்ல, சீக்கிரமா வாங்க.
மைக் இருந்தாலே நாங்க வர மாட்டோம்.
அது என்னமோ உண்மைதான். அது
மைக் இல்ல வந்துங்களாமா?
பையனுக்கு கூட கோவப்பட்டு வந்தாலும்
இங்கே தான் முன்னாடி இருக்காங்க.